கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமா இருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். தேவன் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் சாமுவேல் சவுலை பார்த்து சொல்றார், நீ வந்து ஆஹ் கீழ்ப்படியணும், கீழ்ப்படியதை விட கர்த்தருக்கு பலியிடுறதோ, கர்த்தருக்கு வந்து பொருளாதார ரீதியாக நீ காணிக்கை கொடுக்குறதோ அதை விட முக்கியம் பலியிடுறது. பலியிடுறதை காட்டிலும் செவி கொடுத்தல் உத்தமம். அவருடைய பிரமாணத்துக்கு நம்ம கீழ்ப்படியணும், அவர் சொல்லதை கீழ்ப்படியணும், செஞ்சிடணும். காணிக்கை உலக ரீதியாக கொடுக்க காணிக்கைகள்லாம் ரெண்டாவது. நீ நம்ம கேட்கிற இந்த ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையுமே நம்மளும் அநேக தண்டையும் ஏதாவது காணிக்கை கொடுத்துருப்போம், கர்த்தருக்கு தசமாக கொடுப்போம், நிறைய காணிக்கை கொடுப்போம், ப்ரேயர் பண்ணி எல்லாம் கர்த்தர் நேரம் ஒதுக்கும், எல்லாம் பண்ணுவோம், நம்மளா பண்றோம். ஆனா அவர் சொல்றதை நம்ம பண்றோமா? நம்மளா சிலது பண்ணுவோம். நம்ம நான் ரெண்டு மணி நேரம் ப்ரேயர் பண்றேன், இல்லை நான் வந்து ஃபாஸ்டிங் இருக்கு, காணி கொடுக்கேன், தசமாக கொடுக்கேன், எல்லாம் கொடுக்க கொடுக்குன்னு சொல்லுவோம். ஆனா அவர் பண்றத அவர் சொல்றதை கே செய்யறோமா? ஆனா வேதம் சொல்றதுன்னா அவர் சொல்றத அப்படி கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீ கொடுக்கல, அது செகண்ட் தான், நீ கொடுக்கறது செகண்ட் தான் ஆக்சுவலா. ஆனா அவர் சொல்றத முழுமையா கீழ்ப்படியணும். நம்ம வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தாலும் சரி, இன்னும் நம்ம கர்த்தரை ஒப்புக்கிறவாகும், நம்ம ஃபுல்லாக மன்னிப்பு கேட்போம். ஏதாவது நம்ம கர்த்தருடைய வார்த்தை கேள் கீழ்ப்படியாமல் இருப்போம் இருந்திருப்போமானால் அவருடைய வார்த்தைக்கு முழுமையாக ஒப்பு கொடுப்போம், முழுமையாக ஒப்பு கொடுப்போம். அந்த இது எல்லா பாவங்களும் மன்னிப்பு கேட்போம், ஒரு புதிய வாழ்க்கை வாழ்வோம். அந்த அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம தேவனுக்கு கொடுக்குற காணிக்கை கொடுப்போம். அதுக்கப்புறம் கொடுக்க வேண்டிய காணிக்கை நேரத்தை கொடுப்போம். இந்த உலகத்தின் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்க்கை கிருபை செய்வார், பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.